பாவம் அவரு, அவர் நிலைமையை நினைச்சாலே ரொம்ப பாவமா இருக்கு. யாரை பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்களா? வேற யாரு, நம்மளுடைய தற்போதைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். தற்போதைய முதலமைச்சர் கூட சொல்ல முடியாதுங்க, இன்னும் ஒரு வார முதலமைச்சர் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா சசிகலா அவர்கள், சின்னம்மா அவர்கள் வந்துட்டு பதவி ஏத்துக்க போறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். அது மட்டும் இல்லைங்க, ஆல்ரெடி வந்துட்டு மன்னார்குடி கோஷ்டி வந்துட்டு நம்மளுடைய பன்னீர்செல்வம் கிட்ட வந்துட்டு ராஜினாமா கடிதத்தையே எழுதி வாங்கிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இது எல்லாம் எந்த இடத்துல ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். முதல் முதல்ல நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு அஇஅதிமுக கட்சியில யார் முதலமைச்சரா நிக்க வைக்குதுன்ற கூட்டம் நடந்தப்ப நம்மளுடைய சசிகலா தரப்பினர் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தினாங்க. ஆனா மத்திய அரசு ஆதரவோட நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் தான் வந்துட்டு முதலமைச்சரா நியமிக்கப்பட்டாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு பன்னீர்செல்வம் பயங்கரமா வீரமா ஏதாவது செய்வாருன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே எதிர்பார்த்து அவர் ஒரு ஹீரோவாவே பார்த்துட்டு இருந்தாங்க. எளிமையான முதலமைச்சர் வந்துட்டாரு அப்படின்னு தான் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஆனா இவரும் எல்லார் மாதிரியும் வந்துட்டு சசிகலாவை சின்னம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுனால இப்ப மக்கள் வந்துட்டு அவருடைய பேனரையும் கிழிக்கிற அளவுக்கு வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே பன்னீர்செல்வம் வந்துட்டு இப்ப யார் பக்கம் போறது யார் பக்கம் சாயுதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காராம். மேலும் இவரோட பதவி எப்போ வேணாலும் பறி போயிடும் அப்படின்ற விஷயமும் இவருக்கு நல்லாவே தெரியும். சரி, அரசியலுக்கே முழுக்க போட்டுட்டு கட்சியை விட்டு வெளியே போயிடலாம்னு முடிவு பண்ணியிருக்காரு நம்மளுடைய பன்னீர்செல்வம். விடுவாங்களா நம்மளுடைய மன்னார்குடி மக்கள்? போட்டாங்க பாருங்க பிளான. அதாவது ஓபிஎஸ் வெளியே போனான்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்சியோட அந்தரங்கள்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு வெளியே தெரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குல்ல. இதை பார்த்து பயப்படுவாங்களா மாட்டாங்களா? அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, சரி ஓகே, ஜெயலலிதா இருந்தப்ப நீங்க எப்படி இருந்தீங்களோ இப்பவும் அதே மாதிரி இருக்கலாம், அதாவது சசிகலா நேரத்துல இவர் முதலமைச்சரா இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம்னு சொல்லிட்டு மன்னார்குடியும் சசிகலாவும் வந்துட்டு உறுதி கொடுத்துருக்காங்க போல. சரி ஓகே, கட்சியிலே இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா முழு மனசோட சொல்லலையா, எங்க போகுதுனே தெரியாம இது வரைக்கும் தில்லாடி வந்துட்டு இருக்காராம் நம்மளுடைய ஓபிஎஸ். இவரை பார்த்துட்டு இவரோட ஆதரவாளர்கள்லாம் இன்னும் மண்டையை பிச்சுக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது தொடர்பான அரசியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.